அலெக்சாண்டிரியாவின் புனித லியோனிடாஸ், பெரும்பாலும் லியோனிடாஸ் தி கிரேட் என்று அழைக்கப்படுகிறார், ஆரம்பகால கிறிஸ்தவ வரலாற்றில் ஒரு உயர்ந்த நபராக நிற்கிறார். அவரது உறுதியான நம்பிக்கை, அறிவுசார் கடுமை மற்றும் துன்புறுத்தல்களுக்கு மத்தியில் கிறிஸ்தவ நம்பிக்கையை பாதுகாப்பதில் அசைக்க முடியாத அர்ப்பணிப்புக்காக மதிக்கப்படுகிறார். கிபி இருநூற்று ஐம்பதில் எகிப்தின் அலெக்சாண்ட்ரியாவில் பிறந்த லியோனிடாஸ், கிறிஸ்தவத்தின் எழுச்சி மற்றும் ரோமானிய பேரரசுடனான அதன் மோதலால் குறிக்கப்பட்ட ஆழ்ந்த சமூக மற்றும் மத எழுச்சியின் காலத்தில் வளர்ந்தார். லியோனிடாஸ் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் இருந்து வந்தவர். சிறு வயதிலிருந்தே அவர் ஒரு தீவிர அறிவு மற்றும் அவரது நம்பிக்கையில் ஆழ்ந்த பக்தியை வெளிப்படுத்தினார். அவர் ஒரு விரிவான கல்வியை பெற்றார். அவருடைய காலத்தின் மிகவும் புகழ்பெற்ற கிறிஸ்தவ அறிஞர்கள் சிலரிடம் தத்துவம், இறையியல் மற்றும் வேதங்களை படித்தார். அவரது கடுமையான அறிவுசார் பயிற்சி ரோமானிய பேரரசின் பல்வேறு மத நிலப்பரப்புகளால் முன்வைக்கப்பட்ட தத்துவ மற்றும் இறையியல் சவால்களுடன் ஈடுபடுவதற்கான கருவிகளை அவருக்கு அளித்தது. அவரது அறிவுசார் நோக்கங்களுக்கு மேலதிகமாக, லியோனிடாஸ் தனது நம்பிக்கையை நடைமுறை வழிகளில் வாழ்வதற்கான தீவிரமான அர்ப்பணிப்பையும் காட்டினார். அவர் தனது சமூகத்தில் ஏழைகள், நோயாளிகள் மற்றும் ஒதுக்கப்பட்டவர்களை கவனித்து, தொண்டு மற்றும் இரக்கச் செயல்களில் தன்னை அர்ப்பணித்தார். அவரது இரக்கமுள்ள செயல்கள், அவரது அறிவுசார் வலிமையுடன் இணைந்து, அவருக்கு கிறிஸ்தவர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் மத்தியில் பரவலான மரியாதையையும் போற்றுதலையும் பெற்றது. ரோமானிய பேரரசு முழுவதும் கிறிஸ்தவம் தொடர்ந்து வளர்ந்து பரவியதால், அது அதிகாரிகளிடமிருந்து அதிகரித்து வரும் விரோதத்தையும் துன்புறுத்தலையும் எதிர்கொண்டது. கிபி முன்னூற்று மூன்று இல் பேரரசர் டியோக்லெஷியன் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக ஒரு துன்புறுத்தலை கட்டவிழ்த்துவிட்டார். தேவாலயங்களை அழிக்கவும், வேதங்களை எரிக்கவும், தங்கள் நம்பிக்கையை கைவிட மறுத்தவர்களை சிறையில் அடைக்கவும் மற்றும் தூக்கிலிடவும் உத்தரவிட்டார். இந்த கொந்தளிப்பான காலகட்டத்தின் மத்தியில்தான் லியோனிடாஸ் கிறிஸ்தவ நம்பிக்கையின் உறுதியான பாதுகாவலராக உருவெடுத்தார். இப்போது அலெக்சாண்டிரிய கிறிஸ்தவ சமூகத்தில் ஒரு முக்கிய தலைவராக இருக்கும் லியோனிடாஸ் துன்புறுத்துபவர்களை தைரியமாக எதிர்கொண்டார் மற்றும் அச்சுறுத்தல்கள் மற்றும் மிரட்டல்களுக்கு முகம் கொடுக்க மறுத்துவிட்டார். துன்புறுத்தலுக்கும் மரணத்துக்கும் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்திருக்கும்படி சக விசுவாசிகளை ஊக்குவித்தார். பெரும் தனிப்பட்ட செலவில் கூட அவரது துணிச்சலான தலைமை பலரை தங்கள் நம்பிக்கைகளில் உறுதியாக நிற்க தூண்டியது. செயின்ட் லியோனிடாஸின் வாழ்க்கையில் மிகவும் பிரபலமான அத்தியாயங்களில் ஒன்று பேரரசர் டியோக்லெஷியனின் கீழ் துன்புறுத்தலின் போது நிகழ்ந்தது. புனித நூல்களை எரிக்க ஒப்படைக்க உத்தரவிட்ட போது லியோனிடாஸ், நான் புனித நூல்களை விட்டுக் கொடுக்க மாட்டேன், அவை கிறிஸ்தவர்களின் பொக்கிஷம் என்று பிரபலமாக பதிலளித்தார்.
பேரரசரின் கட்டளைக்கு இணங்க அவர் மறுத்ததால் அவர் கைது செய்யப்பட்டு இறுதியில் தியாகியாக முடிந்தது. சித்திரவதை மற்றும் சிறைவாசத்தை எதிர்கொண்ட போதிலும் லியோனிடாஸ் தனது விசுவாசத்தில் உறுதியாக இருந்தார். கிறிஸ்துவின் மீதான தனது அர்ப்பணிப்பில் ஒருபோதும் அசையவில்லை. அவர் உடனடி மரணத்தை எதிர்கொண்ட போதும் அவர் தனது சக கைதிகளுக்கு நற்செய்தியை தொடர்ந்து பிரசங்கித்து அவர்களின் துன்பங்களுக்கு மத்தியில் அவர்களுக்கு ஊக்கம் மற்றும் நம்பிக்கையின் வார்த்தைகளை வழங்கினார். இறுதியாக கிபி முன்னூற்று பதினொன்று இல் லியோனிடாஸ் ரோமானிய அதிகாரிகளின் முன் கொண்டுவரப்பட்டார் மற்றும் அவரது நம்பிக்கையை துறந்து அவரது உயிரை காப்பாற்றுவதற்கான கடைசி வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆயினும் கூட அவருடைய நம்பிக்கைகளுக்கு உண்மையாக அவர் கிறிஸ்துவை மறுக்க உறுதியாக மறுத்து, நான் ஒரு கிறிஸ்தவன், நான் பெயரில் மகிமைப்படுகிறேன் என்று அறிவித்தார். அந்த எதிர்மறையான பிரகடனத்துடன் லியோனிடாஸ் தலை துண்டித்து மரண தண்டனை விதிக்கப்பட்டார். புனித லியோனிடாஸின் தியாகம் கிறிஸ்தவ உலகம் முழுவதும் அதிர்ச்சி அலைகளை அனுப்பியது. எண்ணற்ற விசுவாசிகள் துன்புறுத்தல் மற்றும் மரணத்தை எதிர்கொண்டாலும் தங்கள் நம்பிக்கைகளுக்கு உண்மையாக இருக்க தூண்டியது. அவருடைய மரபு இன்று வரை நிலைத்து நிற்கிறது. நம்பிக்கையில் நமக்கு முன் சென்றவர்களின் தைரியம் மற்றும் பக்தியின் சக்தி வாய்ந்த நினைவூட்டலாக செயல்படுகிறது. அவரது மரணத்தைத் தொடர்ந்து பல நூற்றாண்டுகளில் புனித லியோனிடாஸ் கிறிஸ்தவ பாரம்பரியத்தில் ஒரு துறவியாகவும் தியாகியாகவும் போற்றப்பட்டார். தேவாலயங்கள் மற்றும் மடாலயங்கள் அவரது நினைவாக அர்ப்பணிக்கப்பட்டன. அவரது தியாகத்தின் நினைவு தினமான ஏப்ரல் இருபத்திரண்டு ஆம் தேதி அவரது விழா நாள் கொண்டாடப்படுகிறது. முடிவில் அலெக்சாண்டிரியாவின் புனித லியோனிடாஸ் ஒரு குறிப்பிடத்தக்க நபராக இருந்தார். அவருடைய வாழ்க்கை மற்றும் மரபு உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களுக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கிறது. அவரது அசைக்க முடியாத நம்பிக்கை, அறிவார்ந்த புத்திசாலித்தனம் மற்றும் தைரியமான சாட்சி ஆகியவை துன்புறுத்தல் மற்றும் துன்பங்களுக்கு முகங்கொடுக்கும் கிறிஸ்தவ விசுவாசத்தின் உறுதியான வலிமை மற்றும் நீடித்த வலிமைக்கு ஒரு சான்றாக விளங்குகின்றன.